அனைவருக்கும் வணக்கம். இது விருச்சிக ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போது மே மாதம் 1ஆம் தேதி 2024 பகல் 2:29க்கு குரு பெயர்ச்சி ஆகிற மாதிரி இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களோட 6ஆம் வீடான மேஷ ராசியிலேருந்து 7ஆம் வீடான ரிஷப ராசிக்கு வர்றது கொஞ்சம் யோகம்தான். இருந்தாலும் குரு பகவான் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் சின்னதாக தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அதாவது மே 1ஆம் தேதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகும்போது திருவோண நட்சத்திரம் இருக்குது. லக்னம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி இருக்குது. இப்போது அன்னைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சின்னதாக கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இப்போ உங்களோட கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியில் 6ஆம் வீடான மேஷ ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. 7ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி 11ஆம் வீட்டில் கேது, அதாவது கன்னி ராசியில் கேதுவும், 3ஆம் வீட்டில் மகர ராசியானில் சந்திரனும் இருக்காங்க. கும்பராசி 4ஆம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. அதே மாதிரி 5ஆம் வீட்டில் புதனும் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறது. கிரக நிலைகள் இப்படி இருக்குது. கொஞ்சம் சில பல நல்லதுகளும் சில தடைகளும் இருக்கிற மாதிரி தான் இந்த காலகட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா, குரு பார்வை பார்த்திங்கன்னா உங்களோட ராசியை நேரடியாக பார்க்கறதுக்கும், அதே மாதிரி 3வது வீட்டான மகர ராசியை பார்க்கறதுக்கும், அடுத்து 11ஆம் வீடான கன்னி ராசியை பார்க்குறதும் சில நல்லதுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஆண்டாக தான் இது இருக்குது. இப்போ உங்களோட ராசி அதிபதி செவ்வாய்க்கு குரு வந்து நண்பராக இருந்தாலும் சுக்கிரனோட ராசியில் இருக்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். உங்களோட ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதியான குரு 7ஆம் வீட்டில் இருக்கிறது, கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறது நல்ல உறவை ஏற்படுத்துவார். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்னதாக ராஜயோகம் போன்ற பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். உங்களோட வியாபாரத்தில் தெளிவான வளர்ச்சிக்கான அறிகுறிகள் இந்த ஆண்டு இருக்கும். உங்களோட வியாபாரத்தில் ஏற்கனவே சின்ன சிக்கல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போது எல்லாமே ஸ்டேபிள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை அடையக்கூடிய ஆண்டாக இது இருக்குது. உங்களோட மூலதனத்தை சிலவற்றில் பார்த்தீங்கன்னா வணிகத்தில் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ட்ரேடிங் மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா ஷேரை அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் இப்போது ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல திசையை தேடித்தரும். சில புதிய அனுபவம் வாய்ந்த நபர்களை சந்திக்கிறது மூலிமா உங்களோட வேலையில் அவர்களை ஈடுபடுத்துவது மூலிமா அவங்களோட இணைஞ்சு பணியாற்றுவது மூலிமா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமணம், புத்திர பாக்கியம், காதல் அந்த மாதிரி சில நல்ல சுப காரியங்களுக்கு வலுவான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வியாபாரத்தை முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகிற மாதிரி இந்த ஆண்டு இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனத்தை இந்த ஆண்டு பயன்படுத்தி உங்களோட காரியங்களை சில விஷயங்களை சாதகமாக்கிக்க முடியும். உங்கள் துணையோட உறவில் நல்ல ஒரு தூய்மை இருக்கும். உங்கள் உறவு நல்ல அழகாக வாழத் தொடங்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல ஒரு நல்லிணக்கம் மேம்படக்கூடிய ஆண்டாக தான் இது இருக்கும். ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்பு உணர்வும் மற்றும் அன்பும் பாசத்தோட இந்த ஆண்டு காலம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு உங்களோட 16ஆம் வீட்டை பார்க்கறதும் முதல் வீட்டை பார்க்கறதும் மூன்றாவது வீட்டை பார்க்கறதும் கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள் தரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பெயர்ச்சிப்படி குரு பார்த்திங்கன்னா உங்களோட பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட பிஸ்னஸ் தாட்ஸுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிலர்கிட்ட இருந்து உங்களுக்கு வலுவான நிதி ஆதாயங்களை பெறக்கூடிய ஆண்டாக தான் இது இருக்குது. மற்றும் நீங்கள் எப்படியும் உங்களோட வருமானம் அதிகரிக்கிறதுக்கு இந்த வருஷம் நல்லாவே அறிகுறிகள் இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் ஆதரவை பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களோட வேலையிலையும் உங்களுக்கு உதவுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலையில் இருந்தால் இந்த நேரத்தில் அதிக ஊதிய பெறுற மாதிரி வேலை வாய்ப்பு அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். உங்களோட ராசியில் குருவோட செல்வாக்கு உங்களை வந்து சீரான நபராக வச்சுக்க நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட சூழ்நிலைகளை சரியாக மதிப்பீடு செஞ்சு சரியான முடிவுகளை எடுத்தீங்கன்னா உங்களோட வேலை, தொழில், குடும்பம் எல்லா விஷயத்துலேயும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். மூன்றாம் வீட்டு குருவில் பார்த்தீங்கன்னா, குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களோட உறவு வலுப்பெறும் ஆண்டாக இருக்குது. இவ்வளோ நாள் ஒதுங்கி இருந்தவங்க இப்போ சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் முழு ஆதரவையும் உங்ககிட்ட தரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் துணை மூலியமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்திற்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும். மே 3 முதல் ஜூன் வரைக்கும் குரு அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கும். தொழில் வேலை அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையோடும் எச்சரிக்கையோடையும் பொறுமையாக அடி எடுத்து வைக்கிறது நல்லதாக இருக்கும். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் இந்த வருட கடைசி வரை குரு வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா துணைக்கு உங்களோட துணைக்கு ஒரு ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்கள் பார்ட்னர்கள் கூடவோ இல்லைன்னா கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. கொஞ்சம் விஷயங்கள் சூடாக இருந்ததுன்னா, விவாதங்களோ வாக்குவாதங்களோ சூடாக இருந்ததுன்னா அதை சிக்கலை உருவாக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் வக்கர நிலை காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் நீங்கள் வந்து ரத்தினத்தை வாங்கி அணையிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் அதை அணிங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சில சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மொத்தம் குரு பகவானோட பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்லது அதிகமாக இருந்தாலும் சில 4ஆம் இடத்து சனியும் 11ஆம் இடத்து கேதுவும் சில தடைகளை தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணுறதும் சனி பகவானை ஒரு முறை திருநள்ளாறு போய் பார்த்துட்டு வர்றதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த காலகட்டத்தில் குருவோட பலனை முழுசாக அடையிறதுக்கு சனி பகவானையும் கேது பகவானையும் ஒரு வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். 2024-25 வரைக்கும் இந்த பலன் நீடிச்சு இருக்கும். உங்களோட கிரக நிலைகளை பார்க்கும்போது எல்லாமே சாதகமாக இருக்குது. நல்ல எதிர்காலம், நல்ல ஆண்டாக இது அமையறதுக்கு வாழ்த்துக்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.